வணக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்பட காரணம் என்ன? இந்த கேள்வி சமீபத்திய T N P S C தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான விளக்கத்தை இந்த காணொலியில் காணலாம். ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்திய தேசிய காங்கிரஸால் தொடங்கப்பட்ட வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கப்பட்டதால் ஆகஸ்ட் புரட்சி என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த இயக்கம் இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியை முடிவு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டது. இந்த இயக்கத்தின் போது மகாத்மா காந்தி செய் அல்லது செத்துமடி என்ற புகழ்பெற்ற கோஷத்தை வழங்கினார். பம்பாய் அமர்வில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்தியாவின் சுதந்திர கோரிக்கைக்கு உடனடி தீர்வை வழங்காததால் கிரிப்ஸ் மிஷன் தோல்வியுற்றது. இந்த தோல்வி இந்தியர்களிடையே மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியது. இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய வளங்களை பிரிட்டன் பயன்படுத்தியது தலைவர்களை கோபப்படுத்தியது. பொருளாதார நெருக்கடியும் பஞ்சமும் இந்திய மக்களின் குறைகளை அதிகரித்தது. நடந்து கொண்டிருக்கும் போர் இந்தியாவுக்கு சுதந்திரம் கோருவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கியது. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் மையமாக மகாத்மா காந்தி இருந்தார். ஜவஹர்லால் நேரு, சர்தார் பட்டேல், அபுல் கலாம் ஆசாத் ஆகியோர் முக்கிய தலைவர்களாக செயல்பட்டனர். இதில் அருணா ஆசாப் அலி மற்றும் உஷா மேத்தா போன்ற பெண்கள் முக்கிய பங்கு வகித்தனர். இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்றனர். விவசாயிகள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் இந்த இயக்கத்தை ஆதரித்தனர். ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்று இரவு பெரும்பாலான காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். காந்தி, நேரு, பட்டேல் ஆகியோர் விசாரணையின்றி சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கை நடவடிக்கைக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. சதாரா மற்றும் பல்லியா போன்ற பகுதிகளில் இணை அரசாங்கங்கள் அமைக்கப்பட்டன. உஷா மேத்தாவின் வானொலி ஒலிபரப்பு ஒலிபரப்புகள் இயக்கத்தின் செய்தியை பரப்பின. ஆங்கிலேய அரசு கடுமையான அடக்குமுறையை பயன்படுத்தியது. பல பகுதிகளில் இராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டனர், பலர் கைது செய்யப்பட்டனர். ஆங்கிலேயர்கள் சென்சார் சட்டத்தை பயன்படுத்தி தகவல் பரிமாற்றங்களை கட்டுப்படுத்தினர். இயக்கம் அடக்கப்பட்டாலும் இது இந்தியாவின் ஒற்றுமையை வெளிப்படுத்தியது. இதன் மூலம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆங்கிலேய ஆட்சியின் முடிவிற்கான தொடக்கமாக அமைந்தது.